Madurai யில யானைக்கல் Indian idiyappa corner, chicken idiyappam, mutton idiyappam, குடல் இடியாப்பம், சிலோன் பரோட்டா, அந்த மாதிரி இடியாப்பத்திலே நிறைய நான்வெஜ் ஐட்டம்ஸை வந்து போட்டு பெரட்டி கொடுக்குறாங்க. இது என்னது?
இது chicken முட்டை கறி.
chicken முட்டைக்கறி. ஒரு இடியாப்பமே நல்லா பெருசா மொத்தமா இருக்கு. இந்த மாதிரி திக்கான பாயா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆஹா, மட்டனோட மஜ்ஜா வந்து நல்லா அப்படியே குளிப்பாட்டி வந்திருக்குது. பரோட்டாவை அப்படியே அழகா பிச்சுட்டு இந்த கிரேவில தொட்டு சாப்பிடும் போல இருக்கு. ஓ வாவ், இந்த பரோட்டாங்க chicken முட்டை கறி சாப்பிட்றதுக்கு சும்மா அப்படி இருக்குது. chicken இடியாப்பம் லைட்டாக அப்படியே இறக்கி விடுவோம். ம் Hey guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து பாத்தீங்கன்னா Indian idiyappa corner. இது வந்து பாத்தீங்கன்னா Madurai யில யானைக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல இருக்கு. இந்த இடத்துல என்னால மறக்கவே முடியாது. ஏன்னா நான் ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி கார்ல இப்படி வரும்போது ஒருத்தர் வந்து டைன் பின்னாடி இடிச்சுட்டு போயிட்டு அப்படியே போயிட்டே இருந்தாரு. ஸோ அதே இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த கடை இருக்கு. இப்போ Madurai யில வந்து இடியாப்பம் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ், உங்களுக்கு தெரியும். Madurai னாலே இந்த ஃபுட்டை செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிட்டி. அதுல இந்த இடியாப்பம் வந்து நிறைய பேர் பண்றாங்க. இந்த கடையில என்ன ஒரு ஃபேமஸ்னு வந்து பாத்தீங்கன்னா எல்லா வகையான இடியாப்பம் இருக்கு. Chicken idiyappam, mutton idiyappam, குடல் இடியாப்பம், சிலோன் பரோட்டா, அந்த மாதிரி இடியாப்பத்திலே நிறைய நான்வெஜ் ஐட்டம்ஸை வந்து போட்டு பெரட்டி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். கோயம்புத்தூர் சைட்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடியாப்பத்துல சின்ன சின்ன வெரைட்டிஸ் இருக்கும். இங்க நிறைய லார்ஜர் நம்பர் ஆஃப் வெரைட்டிஸ் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இங்க பாயா கூட இருக்குது. ஸோ நம்ம சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம். Madurai யில இறங்கிட்டு எப்படி சாப்பிடாம போக முடியும்? அதனால அப்படியே ஒவ்வொன்றா உங்களுக்கு காமிக்கிறேன். காமிச்சிட்டு அப்படியே நம்ம சாப்பிடலாம். அங்க பாருங்க, கண்ணுக்கு முன்னாடியே இந்த கல்லுல ரெடி ஆயிட்டு இருக்கு. ஜி, என்ன ஜி போடுறீங்க இப்போ?
chicken முட்டை பரோட்டா.
chicken முட்டை பரோட்டா போடுறீங்களா?
ஆமாம், இது chicken முட்டை கறி.
இது என்னது? chicken முட்டைக்கறி. இது எப்படி? இது இதே மாதிரி பெரட்டி மட்டும் கொடுத்துருவீங்களா?
இது chicken முட்டை egg நம்ம ஸ்பெஷல் கிரேவி இது போட்டு ஃப்ரை பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ ஓகே, நம்ம அப்படியே ஒன்று ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம். இது வந்து ஆனா இப்போ ஆனா இப்போ வந்து நம்ம இந்த இடியாப்பம் ஆ இடியாப்பம் பாயா, ஆ chicken idiyappam கொடுங்க.
பாயா
இது என்னண்ணா இது?
chicken முட்டை கறி சைடிஸ்.
ஓகே,
இது இப்போ போட்டார்ல அந்த சைடிஸ் தான் நல்லா இருக்கும் சாப்பிட்றது.
ஆமாம், ஓகேங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வாங்கிட்டோம். இடியாப்பம் இருக்குது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாயா கொடுத்துருக்காங்க. அங்கே பாருங்க, பாயா பாருங்க, கலரே வந்து வேற லெவலில் இருக்குது. அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு. அப்புறம் இந்த Kuruma வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. பரோட்டா பாருங்க கைஸ், சும்மா சின்னதாக அழகா ஜகஜோதியா இருக்கு. பார்க்கறது அப்படியே தங்க மாதிரி மின்னுது இந்த பரோட்டா. chicken கொத்து இடியாப்பம் இருக்கு, chicken முட்டைக்கறி இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த இடியாப்பம் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒரு இடியாப்பமே நல்லா பெருசா மொத்தமா இருக்கு. இடியாப்பம் பாருங்க, அப்படியே ஒரு மாதிரி ஒரு மாதிரி நல்லா எனக்கு திக்கா இருக்கு. இந்த இந்த மாதிரி திக்கான பாயா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆஹா, இது என்ன மசாலான்னு நல்லா ப்ரெடிக்ட் பண்ணவே முடியல. பட் ஆனால் அந்த mutton ஸ்டூவோட ஸ்மெல் நல்லாவே வருது. ரொம்ப நேரமா இந்த காலை பார்த்துட்டு காலை கடிக்காம என்னால முடியவே முடியாது. ஆஹா, இந்த கறியில மட்டனோட மஜ்ஜா வந்து நல்லா அப்படியே குளிப்பாட்டி வந்திருக்குது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அமிர்தமா இருக்குது இது. ஆஹா, செம்மையா இருக்குது. ஃபர்ஸ்ட் நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி கேட்டேன். ஆக்சுவலி இங்கே வந்து இந்த இடியாப்பமும் பாயம் வேற லெவலில் இருக்குன்னு சொன்னாங்க. செம்மையா இருக்குங்க. அதாவது இந்த கறி வந்து இப்போ எப்படி என்னால் சொல்ல முடியுதுன்னா, இந்த மஜ்ஜைக்கு மேலே ஒரு மேட்ரு ஒரு டேஸ்ட் இருக்கும்ல, அது மாதிரி இருக்குது. ஃபுல்லாக ஓவர் பூரையும் இருக்குது. ஆ, போயிட்டே இருக்குப்பா, அது நிற்கவே மாட்டேங்குது. mutton கிரேவியா? ஓ, இந்த பரோட்டாவை அப்படியே அழகா பிச்சுட்டு இந்த கிரேவியில் தொட்டு சாப்பிடணும் போல இருக்கு. ஓ வாவ், ஆஹா, என்னமா இருக்குதுங்க. ஐயோ, இந்த பரோட்டாவும் இந்த பாயாவும் பாயா கிரேவி. ஓஹோ, நல்லா சுட சுட ரெடியாக வந்துச்சு பரோட்டா என் கண்ணுக்கு முன்னாடியே. இந்த கிரேவிக்கும் நல்லா வார்த்தையில இல்லை. பாருங்க இந்த ஆட்டோட காலு. ஆஹா, பக்கத்துல ஒரு பேப்பர் கொண்டாந்து வச்சாரு. எதுக்குன்னு கேட்டேன் நான், எலும்பு போடுறதுக்கு அப்படின்னாரு. இப்போதான் அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆஹா, இடியாப்பத்தோட பரோட்டாக்கு வேற மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இந்த பரோட்டாங்க. இந்த பரோட்டாவே நல்லா திக்காக இருக்குது. அதாவது இந்த பன் பரோட்டா மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா மொந்தமாக இருக்குது. இது கூடவே வந்து chicken முட்டை கறி. ஆஹா, இந்த மசாலா வந்து இந்த chicken முட்டை கறி எப்படி இருக்குன்னா, இந்த கொத்து பரோட்டா போடும்போது அந்த முட்டையெல்லாம் போட்டு ரெடி பண்ணுவாங்க தெரியுமா, நீங்க பாத்துருக்கீங்களா? அந்த கிரேவிலேருந்து அப்படியே அப்படியே சுட சுட அந்த கல்லுல எடுத்து சாப்பிட்டா அப்படியே அந்த மாதிரி இருக்குது. ஆஹா, இங்க பாருங்க, இது ஃபுல்லா முட்டை, மேலே இருக்கிறது ஃபுல்லா முட்டை, chicken சாப்பிட்றதுக்கு சும்மா அப்படி இருக்குது. இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா chicken இடியாப்பம் லைட்டாக அப்படியே இறக்கி விடுவோம். இது லைட்டாக அந்த ஃப்ரைடு chicken மாதிரி போட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. அப்படியே அள்ளி சாப்பிடுவாங்க.
ம் நான் இதுக்கு முன்னாடி எடுத்த Madurai வீடியோவில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன் கைஸ். நீங்கள் நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னா இந்த ஊருக்கு வந்து ரெண்டு நாள் ரூம் போட்டு தங்கி எல்லா இடத்துலையும் நல்லா சாப்பிட்டா திருப்தியாக சாப்பிட்டுட்டு போயிடலாம். இந்த அளவுக்கு ஒர்த்து. Madurai ன்னு சொன்னாலே நான்லாம் சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது, உங்களுக்கே தெரியும். பா இந்த பாயா என்னமா இருக்கடாப்பா சாமி. பாயா chicken கொத்து idiyappam Aha two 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 good. இன்னும் நிறைய ஐட்டம் இருக்கு. குடல் இடியாப்பம், mutton இடியாப்பம், அது இது நிறைய இருக்கு. சும்மா அந்த ரெண்டு ஐட்டம் மூணு ஐட்டம் சாப்பிட்டாலும் அப்படியே அந்த டேஸ்ட் நிற்கிற மூளைக்கு போய். ஸோ ஃபைனலாக நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டோம் கைஸ். என்ன பாயாங்க இது, எப்பா ஏங்க சத்தியமா வந்து வேற லெவலில் இருக்குங்க அது. அந்த இடியாப்பத்தை விட அந்த பரோட்டாக்கு இன்னும் சூப்பரா இருக்கு. அதான் Madurai யில வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா இடத்துலயும் அந்த ஃபுட்டை எப்படி தான் அப்படி மேக் பண்றாங்களோ சத்தியமா எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஒவ்வொரு டைமும் இங்க வந்து நான் சாப்பிடவோ வாயை பொளந்துக்கிட்டே இருக்கிறேன் நான். அதே மாதிரி இந்த ஊருக்கு வந்து நீங்க திரும்பி போற மாதிரி இருந்தா வயிற்றுல நல்ல இடம் வேணும். அதனால உங்க தொந்திக்கு நல்ல ஒரு ஒரு என்ன சொல்றது, உங்க தொந்திக்கு ஒரு நல்ல இடம்னு வச்சுக்கோங்களேன். அப்படி கூட டைட்டில் வைக்கலாம்னு நினைக்கிறேன், உங்கள் தொந்தி நம்ப இங்க வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்தியன் இடியப்பா கடை இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ்லாம் நான் கீழே மென்ஷன் பண்றேன். இங்கே வந்து பார்க்கிங் ரொம்ப ரொம்ப டஃப்பு. ஸோ டூ வீலர்னா ஈஸி, காரில் வரதா இருந்தால் தயவு செய்து நீங்கள் வேற எங்கேயாவது விட்டுட்டு தான் வரணும், ஆட்டோவில் தான் வரணும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. அண்ட் இந்த Madurai யில் இன்னும் கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுப்போம், அதெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. மறக்காம எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். ஸ்ரீனி அண்ட் Ram Kannan. பாய்.